மனிதர்களை ஏற்றி செல்லும் போர் விமானங்களை தொடர்ந்து பயன்படுத்துவது குறித்து Elon Musk அடிக்கடி விமர்சனம் செய்துள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பே அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் தயாரித்த F thirty five போர் விமானத்தை விமர்சித்த Elon Musk நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் வானில் வட்டமிடும் வீடியோவை பதிவிட்டு சில முட்டாள்கள் இன்னும் போர் விமானங்களை உருவாக்குகிறார்கள் என எழுதியிருந்தார். கடந்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு முன்னதாக அரசு செலவுகள் குறைப்பது பற்றிய வெள்ளை மாளிகையில் விவாதங்கள் நடந்த நேரத்தில் மீண்டும் Elon Musk F thirty five போர் விமானங்கள் தேவையற்றது என்று கூறியிருந்தார். அதிக வெப்பமடைதல் காரணமாக F thirty five செலவுகள் இந்த ஆண்டு பத்து சதவீதம் அதிகரித்து சுமார் நானூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. அமெரிக்கா உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்ட மொத்தம் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட F thirty five விமானங்களில் சுமார் ஆயிரம் போர் விமானங்களை அதன் ராணுவம் மற்றும் நட்பு நாடுகளுக்கு வழங்கியுள்ளது. இந்த திட்டம் முழுவதுமாக இரண்டு டிரில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. போர் விமானத்தின் அடிப்படை ரகசியத்தை செயற்கை நுண்ணறிவு மற்றும் உணர்திறன் கேமராக்கள் மூலம் தோற்கடிக்க முடியும் என்று Elon Musk கூறியது இப்போது உண்மையாகியுள்ளது. துருக்கியின் முன்னணி ட்ரோன் உற்பத்தியாளரான பேக்கர் தமது முதல் ஆளில்லா போர் விமானமான பாரக்டர் கிசிலெல்மாவை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. காட்சிக்கு அப்பாற்பட்ட ஏர் டு ஏர் ஏவுகணையை ஏவி குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளது. இது உலகளவில் சாதனையாக கருதப்படுகிறது.
Tam isabetle vurdu. Tamamen milli ve özgün olarak geliştirilmiş.
அசெல்சனின் முராத் ஏசா ரேடரை பயன்படுத்தி கிசிலெல்மாவிலிருந்து ஏவப்பட்ட உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட கோக்டகன் ஏவுகணை மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது துருக்கி விமான வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கம் என்று அந்நிறுவனத்தின் தலைமை தொழில்நுட்ப அதிகாரி செல்சுக் பைரெக்டர் தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை கொள்முதல் செய்வதற்கு நிதி இல்லாமல் இருக்கும் நாடுகள் குறைந்த செலவில் தங்கள் விமானப்படைகளை வலுப்படுத்த இந்த துருக்கியின் ஆளில்லா போர் விமானம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துருக்கியின் கிசிலெல்மா இனி அமெரிக்காவின் F thirty five, பிரான்சின் ரஃபேல் மற்றும் சீனாவின் ஜே டுவெண்டி போன்ற போர் விமானங்களின் ஆதிக்கத்திற்கு சவாலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இத்தகைய ட்ரோன்கள் விரைவில் ஆளில்லா போர் விமானங்களுக்கு மாற்றாக அமையும் என்பதை பல பாதுகாப்பு ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு உயர் செயல்திறன் கொண்ட போர் ட்ரோன் தயாரிப்பு செலவுகள் மலிவானதாக இருக்க முடியாது என்று கூறும் பாதுகாப்பு வல்லுநர்கள் ஒரு குறிப்பிட்ட பணியை மேற்கொள்வது மட்டுமல்ல, அசாதாரண சூழலை உருவாக்கி எதிரியின் மீது செலவுகளை சுமத்துவதுதான் ஒரு விமானத்தின் குறிக்கோள் என்று கூறியுள்ளனர்.
எடுத்துக்காட்டாக அமெரிக்காவின் போர் விமானமான பி ஒன் சோவியத் யூனியனை வான் பாதுகாப்புக்கான செலவினங்களை அதிகரிக்க வைத்து அந்நாட்டையே திவால் நிலைக்கு தள்ளியது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். கிசிலெல்மாவின் வெற்றி ஆளில்லா போர் விமானம் உலகம் எதிர்பார்த்ததை விட வேகமாக நடந்துள்ளது. சோதனை வெற்றியிலிருந்து போர்க்கள ஆதிக்கத்துக்கான பாதை தெளிவற்றதாகவே உள்ளது. ஏஐ, தன்னாட்சி செயல்திறன் மற்றும் மின்னணு போர் மீள்தன்மை ஆகியவற்றில் துருக்கியின் கிசிலெல்மா இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய தேவை உள்ளதாக கூறப்படுகிறது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.